பிரித்தானியாவில் அமுலுக்கு வரும் தடை வெளியான முக்கிய தகவல். பிரித்தானியாவில் கால்பந்து அரங்கத்திற்கு வெளியே மதுபான விடுதிகளில் புகைப்பிடித்தல் தடை செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தற்போது அமுலில் இருக்கும் புகைப்பிடிக்கும் தடையை வெளிப்புற இடங்களுக்கு கடுமையாக நீட்டிக்க திட்டமிட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த கடும் போக்கு நடவடிக்கையானது தத்தளிக்கும் மதுபான விடுதிகளுக்கு பேரிடியாக மாறும் என்றே கூறுகின்றனர். பிரித்தானியாவில் ஆண்டுக்கு 80,000 பேர்கள் புகைப்பிடித்தல் காரணமாக மரணமடைவதாக அரசாங்க தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. தேசிய சுகாதார சேவை மருத்துவமனைகளுக்கும் இதனால் பேரழுத்தம் ஏற்படுவதுடன் வரி செலுத்துவோரின் பில்லியன் கணக்கான தொகை செலவிடப்படுகிறது. சிறார்களையும் புகைப்பிடிக்காதவர்களையும் புகைப்பதால் ஏற்படும் தீங்குகளிலிருந்து பாதுகாக்க வேண்டும். இதனால் பிரித்தானியாவில் புகையை ஒழிக்க பல்வேறு நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டுள்ளதாக அரசாங்க தரப்பு தெரிவித்துள்ளது. உணவகங்களுக்கு வெளியே சிறு பூங்காக்கள், இரவு விடுதிகளுக்கு வெளியே நடைபாதையிலும் இனி புகைப்பிடித்தல் தடை செய்யப்படும் என்று தகவல் கசிந்துள்ளது. ஆனால் அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது.